அந்த நாள் டாகோஸ் நகரை கைப்பற்றின நாளா? ஸ்பைசிவில் என்ற நகரில் டாகோஸ் அனைவருக்கும் பிடித்தமான உணவாக இருந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் டாகோ தினமாக கொண்டாடப்பட்டது மற்றும் அனைவரும் பூங்காவில் கூடி இந்த சுவையான உணவை ரசித்தனர். ஆனால் ஒரு டாகோ செவ்வாய்க்கிழமை ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. மக்கள் டாகோவை சாப்பிட அமர்ந்தபோது டாகோ நழுவி நகரத் தொடங்கியது. அது கைகளை விட்டு ஒழுகி தட்டுகளை புரட்டித் தள்ளி புல்வெளியில் துள்ளியது. மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அடடா, திரும்ப வா என்று மிசஸ் லோபஸ் கத்தினார். ஏனெனில் அவளது டாகோ சுழன்று ஓடிச் சென்றது. மக்கள் மத்தியில் மிகுந்த பசிக்காரர் மார்க்ஸ் தனது டாகோவை பிடிக்க முயன்றார். ஆனால் அது ஒரு சிறிய கார் போல் தப்பிச் சென்றது. இதெல்லாம் பைத்தியம். டாகோஸ் ஓடிட்டது. முழு நகரமும் டாகோவை விரட்டி பூங்காவில் சிரித்தும் அலறியும் ஓடியது. சில டாகோ மரங்களை ஏறின, மற்றவை மேசை மீது துள்ளின. அப்போது ஸ்பைசிவில்லின் மேயர் பெரிய பாட்டிலில் ஹாட் சாஸ் வைத்துக் கொண்டு ஒரு யோசனை சொன்னார். எல்லோரும் உங்கள் டாகோவுக்கு ஹாட் சாஸ் ஊற்று. மக்கள் தங்களுடைய சாஸ் பாட்டில்களை எடுத்து தெளிக்கத் தொடங்கினர். காரசாரம் டாகோவை தொட்டவுடன் அது உடனே நின்று சந்தோஷமாக தட்டில் விழுந்தது. அனைவரும் சிரித்து மகிழ்ந்து இறுதியில் டாகோவை சாப்பிட முடிந்தது. அன்றிலிருந்து அவர்கள் எப்போதும் சிறிது கூடுதல் ஹாட் சாஸ் ஊற்றுவார்கள், டாகோ மீண்டும் நகரத்தை கைப்பற்றாமலிருப்பதற்காக.